நம்ம மாடுகளுக்கு உணவு கொடுக்கிறது வயிறு நிரப்புறதுக்காக மட்டும் இல்ல, அவங்க ஆரோக்கியம், பால் உற்பத்தி, வேலைத்திறன் எல்லாமே அதுக்கு அடிப்படையா இருக்கு. அதனால தான் கேழ்வரகு, கம்பு, கோதுமை, மக்காச்சோளம், உளுந்து மாதிரி பல சிறுதானியங்களை சேர்த்து கலப்பு தீவனம் தயாரிச்சு கொடுப்பது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கேழ்வரகு வயிற்றுக்கு இலகுவா ஜீரணமாகும், பசிப்பெருக்கும். கம்பு நாள் முழுக்க சுறுசுறுப்பா இருக்க சக்தி தரும். கோதுமை பால் அளவையும் உடல் எடையையும் சீராக வைத்துக் கொள்ள உதவும். மக்காச்சோளம் சக்தி வளம் அதிகரிக்கும், உடல் வெப்பம் பராமரிக்கும். உளுந்து புரதம் நிறைந்தது, தசை வலிமையும் பால் கொழுப்பு சதவீதமும் உயரும். இந்த மாதிரி கலந்த தீவனம் கொடுத்தா நம்ம மாடுகளுக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். பால் அளவும் தரமும் அதிகரிக்கும், ஜீரண சக்தி மேம்படும், வயிற்று பிரச்சனைகள் குறையும், உடல் எதிர்ப்பு சக்தி உயரும், நோய் தொற்றுகள் குறையும், சுறுசுறுப்பு வேலைத்திறன் உயரும், உழவர் மாடுகள் வலிமையாக இருக்கும், இனப்பெருக்கம் நல்ல நிலை, ஆரோக்கியமான கன்றுகள் பிறக்கும். இவையெல்லாம் இயற்கையான தானியங்களால் தான் செய்யப்படுறது. ரசாயனம் எதுவும் இல்லை. அதனால நீண்ட காலம் கொடுத்தாலும் பக்கவிளைவுகள் எதுவும் இருக்காது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் KALAM EN SOL உங்களை மனோகர் இருக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷின். இதுதான் மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷின். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, இதுதான் மோட்ரு. ஸோ டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம வீடியோ.